கேளுங்க சாமி, எதாவது கேளுங்க, என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாம். இருக்கிறது பூரா ரெண்டாவது கன்று தான்.
இந்த மாதிரி ரெக்கார்டு ரெக்கார்டு அடிச்ச மாடு, நம்பர் ஒன் மாடு, ரொம்ப டிமாண்ட் தான்.
ம். ரொம்ப டிமாண்டு. ம்.
முப்பது லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
இது சாக்கு போல் பை வரும்.
ஓகே.
இந்த மாடு விற்றாலும் கவலை இல்லை, விற்கலாலும் கவலை இல்லைனா.
ஆ. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் தான்.
இல்லை, மொதல் ரெண்டு மா மொதல் தீர்மான மாடு கரெக்டாக இருக்குது. அது சொன்ன பரவாயில்ல, கொஞ்சம் அதிகமாக வந்துக்குது.
ஆ.
அதனால தான் இங்கே வந்துக்குது.
ஆ.
செலவுனா கூட கிள கிடைக்காதுண்ணா. ஊர் விட்டு ஊர் போய் செலவுனா கூட கிடைக்காது.
ம்.
நல்ல குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்.
இருபத்தஞ்சு லிட்டரு கறவை வரும்ண்ணா.
இல்லை, அப்படிலாம் இல்லை, ஒன்றும் நல்லா இருக்குது.
ஆ.
அப்படி வீடியோவில் ஒரு மாதிரி, இங்கே ஒரு மாதிரி எல்லாம் இல்லை.
ம்.
நாங்கள் வீடியோவில் பார்த்ததை விடவே இங்கே நல்லா இதாக இருந்துச்சு.
அப்படி தேன் மாதிரி வரியா பால்? பூரா மடி வந்து வெளியே கட்ட முடியாது, அப்படி பால் வரும்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கங்கண்ணா.
சஞ்சய் டெய்ரி ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் பிஸ்னஸ் சேனலில் வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்ம வந்து உங்கள் பண்ணையில் இருக்கிற மாடுங்களை பற்றி நம்ம கண்டினியூஸாக வீடியோ போட்டோம்.
ஆமாங்கண்ணா,
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மற்ற ஸ்டேட்லேருந்தும் வந்து இங்கே வந்து அவங்களுக்கு பிடிச்சமான மாடுகளை வந்து வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆமாங்கண்ணா,
ஸோ அது இனிமேலும் கண்டினியூஸாக நடக்க தான் போகுது.
கண்டிப்பாங்கண்ணா.
ஃபஸ்ட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருந்துச்சு சஞ்சய் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முக்கு நல்ல மக்கள் ஆதரவு கொடுத்தாங்கண்ணா. நம்ம சேனல்லேருந்து, ஃபார்மிங் பிஸ்னஸ் சேனல்லேருந்து நல்லா ஆதரவு கொடுத்தாங்க.
ம். ஆ.
அதுக்கு மண்ணை நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ.
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தாறு போ தொடங்க போகுது. நான் வேறு வேலைக்கிழமை தொடங்குது.
ஆமாம்.
இருபத்தஞ்சில் வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம். இருபத்தாறு இரு இருபத்தஞ்சில் என்ன பண்ணுமோ இருபத்தாறில் அதே மாதிரி ரிலீஸ் பண்ணுறோம்.
என்ன?
இருபத்தாறில் இருபத்தஞ்சில் என்ன குவாலிட்டியில் நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தோமோ, சேனலில் மாடு சேல்ஸ் பண்ணி கொடுத்தோமோ, அதே மாதிரி இருபத்தாறுலேயும் அதோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்குது.
ம்.
ஐடியாவில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன் நான் ஃபார்ம்லேருந்து.
கண்டிப்பாண்ணா. இப்போ இந்த இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு ஒன் மந்த் தான் பார்த்தீங்கன்னா எருமையும் வந்துருந்துச்சு.
ஆமாண்ணா.
அதேமாதிரி அடுத்த வருஷம் வந்து என்னென்ன மாடுகள் எதிர்பார்க்கலாம்ண்ணா?
அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் பார்க்கலாம்னா, ஜெர்சி பார்க்கலாம், கிர்ரு பார்க்கலாம், சாய்கால் பார்க்கலாம், எருமையும் பார்க்கலாம்ண்ணா.
ம். ம்.
வாரந்தோறும் பத்து எருமை நம்ம அவைலபிள் பண்ணி கொடு பண்ணி பண்ணிகிட்டே இருக்கலாம்ண்ணா.
ம்.
நம்ம ஃபார்மில் இருந்து
ஓகே. எருமைக்குன்னு தனி ஒரு கேட்டகரியாக வச்சு அதை தனி வீடியோவாக நம்ம பார்க்கலாம்.
நான் கேட்டகரி வச்சு பண்ணலாங்கண்ணா. ஆமாண்ணா, பார்க்கலாண்ணா.
ஏன்னா எருமைக்கு வந்து ஹெச்எஃப் ஜெர்சிக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கோ அதே அளவுக்கு வந்து எருமை இருக்குது.
எருமைக்கும் அந்த மாதிரி இருக்காங்கண்ணா. மக்கள் நல்லா ஆதரவு கொடுத்தாங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம ஃபார்ம் பா நம்ம ஃபார்முக்கு பார்த்தீங்கன்னா ஆட்கள் தேவைப்படுறாங்கண்ணா.
ம்.
ஏஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்குண்ணா.
சரிங்கண்ணா.
ஃபேமிலியாக இருந்தாலும் பிரச்சனை, ரூம் இருக்குது, ரூம் இருக்குது, பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ. ம்.
இல்லை தனியெல்லாம் வந்தால் நம்ம சாப்பாடு நம்ம பண்ணி கொடுத்துடலாண்ணா.
ம்.
சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து பதினெட்டு இருபதுக்குள்ளே தரலாம், வாங்கிக்கலாம்.
அவங்க ஒர்க்கை பொறுத்து.
ஒர்க்கை பொறுத்து தானே. கறக்க தெரிஞ்சவங்க கறக்கலாம்.
சரிங்க. ஆ.
க கறக்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கறக்க தெரிஞ்சவங்க தான் நம்மளுக்கு வேணும்.
பால் கறக்க தெரிஞ்சவங்க.
பால் கற கறக்க தெரிஞ்சா நம்மளுக்கு வேணும்.
ஓகே.
ஆமாம், ஃபார்ம் நல்லா மெயின்டைன் பண்ணால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சம்பளம் போட்டு கொடுக்கலாம்.
ஆ ஓகேண்ணா. என்னென்ன வேலைகள் இருக்குண்ணா?
புரியலண்ணா, புல்லு போடணும், மாட்டை கழுவணும், சாணி அள்ளணும், ஃபார்ம் க்ளீனாக வச்சுக்கணும்.
ஆ ஆ ஆ ஸோ முழு நேரமாக மாட்டை பார்த்துக்கிறது மட்டும்தான்.
இது இதுதான் நம்மளுக்கு மெயின். மாட்டு பாதுகாப்பு அந்த வேலையுமே கிடையாது.
ஆ
கூடமாக நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம். அவங்க ஒண்டியும் செய்யறது கூடமாக நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம்ண்ணா.
ம் ஓகேண்ணா. அவங்க அவங்களுக்கு தங்குறதுக்கு வீடு இருக்குது, சாப்பாடும் நீங்கள் கொடுத்துறீங்க.
வீடு இருக்குது, எல்லாமே இருக்குண்ணா, பண்ணி பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. சரிங்கண்ணா. இப்போ வந்து ஒரு ஒருத்தர் மட்டும் வராரு அப்படின்னாலும் ஓகேவா, இல்லை ஃபேமிலியாக தான் வேணுமா, எப்படிண்ணா வேணும்?
ஃபேமிலியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஒருத்தராக இருந்தாலும் பிரச்சனை தான்.
ஆ
நம்மளுக்கு எது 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 அவங்க வரதுக்கு விருப்பப்படுறாங்களோ வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகேண்ணா. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க யாராவது உங்கள் சர்க்கிளில் வந்து யாராவது இந்த பண்ணை வேலையில் தேவைன்னு தேடிட்டு இருக்காங்கன்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மற்ற எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
ஆமாங்கண்ணா,
பிறக்க போகிற அந்த புது வருஷம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு ஆண்டாக தொடங்கட்டும். சரிண்ணா. இந்த வருஷம் இறுதியில் நம்ம வீடியோ பதிவு பண்ண போகிறோம்.
ஆமாங்கண்ணா,
ஸோ வழக்கம் போல் இருக்கிற எல்லா மாடுகளும் ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம்.
பார்க்கலாங்கண்ணா.
ஸோ ஃபஸ்ட்டாக பார்க்குற மாடுண்ணே.
ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடா. ஹெச்எஃப்ல ஹெவி சைஸான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, ஆறு புல்லுண்ணா.
ம் ம்
ஹெவி சைஸான மாடுண்ணா. ஃபோனில் பா வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியாது, நேரில் பார்த்தா மாடு ஒரு ஆள் உயர மாடு இருக்கணும்.
ம்
நல்லா பெல்ட் பேட்சில் மாடு, நல்லா பே பெல்ட் பேட்சில் வந்து மாடுனா.
ம்
நல்லா ரெட்டை முதுகுன்னு சொல்லுவா, ட்ரிபிள் முதுகு மாடுனா.
ம்
ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு. ரெண்டாயிரம் முப்பது லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ம்
முப்பது லிட்டரு வருமானு யோசிச்சு ஆனால் சொல்லுவாங்க கம்மனில்.
ம்
முப்பது லிட்டரு இந்த மாடு கறக்கலாம் நீங்கள் கேட்கலாம், கேரண்டி கொடுத்துக்கலாம்.
ம்
ரெக்கார்டு வாங்கணுமா அந்த மாடு.
ம்
இந்த மாடு ரெக்கார்டு ரெக்கார்டு அடிச்ச மாடு, நம்பர் ஒன் மாடு, ரொம்ப டிமாண்ட் தான்.
ம் ரொம்ப டிமாண்டு. ம்
ஹெவி சைஸான மாடு, குவாலிட்டியான மாடுனா ரெட்டை முதுகு மாடு, முப்பது லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம் ஓகே.
இந்த சாக்கு போல் பை வரும். இந்த மாடு விற்றாலும் கவலை இல்லை, விற்கலாலும் கவலை இல்லைனா.
ஆ
நாம் வந்து விற்றாலும் விற்கிட்டோம், விற்கலாம் கறக்கட்டுன்னு ஒரு ஐடியாவில் தான் மாடு வாங்கினது.
ஓ ஸோ நீங்களே வச்சுக்கலாங்கிற ஐடியாவில் இருக்கீங்க.
முப்பது லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து. ஆமாம், ஐடியாவில் யாருக்காலும் சொல்லி கொடுக்கலாம்.
ஆ
முப்பத்தஞ்சு லிட்டரு கறந்து வந்தாங்க, நம்ம முப்பது லிட்டரு கறவை கறந்து கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ஆ ஆ ஓகே
மாதிரி ரெக்கார்டு வாங்கணுமாண்ணா. ஹெவி சைஸான மாடு, நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா. நல்லா கிளி கூம்பில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா.
நல்லா கலர் பட்சஸான மாடு, குணத்தில் தங்கம்.
ம் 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 ம்
இந்த பச்சை புள்ள மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. குணமணத்தில் அருமையாக இருக்கும். இன்னும் நரம்பு தரப்பு பிஎஸ் பைப்பாடம் அது கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க.
ம் ம்
ஹெவி சைஸான மாடு நல்லா கிளைம் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு. ஃபார்ம் டைப்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
ரெண்டு மாடு மூணு மாடு வச்சு கறக்கலாம்னு ஆசைப்படுறது, ஒரே மாடு வாங்கி கறக்கலாம். முப்பது லிட்டர் சாலிடாக கறக்கலாம்.
ஓகேண்ணா. இந்த வாரம் நிறைய கஸ்டமர் வந்தாங்க இல்லையா, இது யாரும் கேட்கலையா?
ஆமாண்ணா, கேட்டாங்கண்ணா, கேட்டாங்க.
ம்
கொஞ்சம் விலையில கொஞ்சம் படிடலாம், விலையில படிக்கல.
ஆ
காலைல கூட படிக்கிற கண்டிஷன் ஆச்சு.
ஆ கிட்ட வந்து விட்டுச்சு.
விலையில கொஞ்சம் என்ன பண்ணாருங்க, விட்டுருச்சுண்ணா, விட்டாங்க.
ஆ
அதான் யாருக்கு பிடிக்கும் லைக் பண்ணிட்டு போகிறாங்கண்ணா. மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா டிமாண்ட் பண்ணலாம்.
ஆனால் இந்த மாட்டுக்கு நல்ல டிமாண்டு இருக்குது.
கலருக்கு டிமாண்டு, மாடு முகலட்சணம் நல்லா முகலட்சணம் தான்.
அது இல்லாமல் இந்த வாரம் வந்தவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு இந்த மாடு தான் கேட்டாங்க.
ஃபஸ்ட்டு இந்த மாடு தான் கேட்டால் விலையில படியாததுனால தான் மற்ற மாடு வாங்குறாங்க.
ஆ ஓகே. ரெண்டு மாடு மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு மாடு மெயின்டைன் பண்ணியா?
ஒரே மாடு மெயின்டைன் பண்ணலாம். ஜெர்சியில் ரெண்டு மாடு வாங்கலாம். ரெண்டு மாடு பார்த்து ஒரு ஒன்றரை லட்சம் ஒன்று அறுபது வாங்கலாம்னு ஆசைப்படுறவங்க இந்த ஒரு மாடு வாங்கிட்டு போகலாம்.
ம்
அந்த ரேட் அந்த ரேட்டில் வாங்கிட்டு போகலாம்.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு, நல்லா முதுகு பாருங்க எந்த கலர் இருக்குதுன்னு.
ம் சரிண்ணா.
கலர் பேச்சஸான மாடுண்ணா. தேவைப்படுறவங்க கால் பண்ணால் புக் பண்ணிக்கலாம்.
ஓகே, நல்ல சாது.
இதெல்லாம் குணத்தில் அருமையான குணம் பண்ணோம்.
ஓகேண்ணா.
ம் ஆமாம்.
ஏன்னா இங்கே வந்து ரெகுலராக வாங்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இங்கே வந்து மாடு அவங்க சொன்ன மாதிரி இருந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் தான்.
இல்லை, மொதல் ரெண்டு மா மொதல் தீர்மான மாடு கரெக்டாக இருக்கா? சொன்ன பழோட கொஞ்சம் அதிகமாக வந்துக்குது.
ஆ அதான் ரெகுலராக எடுக்கிற மாதிரி இருக்குது, அதனால் சொல்கிறேன்.
அதனால தான் இங்கே வந்தது.
நீங்கள் ஏன்னா நீங்கள் இந்த இது கூட இன்னொரு மாடும் பார்த்தீங்க, அப்புறம் இது ஃபைனல் பண்ணீங்க.
ஆமாம்.
எதனால் ரெண்டுமே ரெண்டு எடுக்கிற மாதிரி ஐடியா இருந்தீங்களா?
இல்லை, வந்தோடனே நாங்கள் இந்த மாட்டை பார்த்து ரெண்டுன்னா தூக்குனது.
ஆ
கொஞ்சம் அப்புறம் ஒன்றா விட்டாச்சு, ஒன்றை தூக்கியாச்சு.
ம் சரிண்ணே, இப்போ
அப்புறம் அடுத்த அடுத்த வாரம் வருவோம் நாங்கள்.
திருப்பி வருவீங்க.
ஆ, அடுத்த வாரம் வருவோம் நாங்கள்.
ஆ சரிண்ணே. இப்போ இங்கே நீங்கள் வரும்போது எத்தனை மாடு இருந்துச்சுண்ணே?
அதெல்லாம் ஒரு இன்னும் இருபது முப்பது மாடு கிட்ட இருக்குது.
ஆ அந்த முப்பது மாடில் இந்த ஒரு மாடு தான் உங்களுக்கு பிடிச்சது.
ம். நாங்கள் வந்தோடனே ரெண்டு தான் செலக்ட் பண்ணால் ரெண்டில் ஒன்று பிடிச்சாச்சு.
பார்த்த பார்வையிலே செலக்ட் பண்ணிட்டீங்க.
ஆ.
ஆ
ஆ அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ரேர் ப்ரீட் நான் மோட்டி டைப்பில்.
ம்
இது மாதிரி மடி அமைப்புலாம் பாடி ஃபிட்னஸில் இது மாதிரி ரேராக மாடே கிடைக்காதுண்ணா. இது மாதிரி மாடு தலைவனா கூட கிள கிடைக்காதுண்ணா.
ம் ம்
ஊர் விட்டு ஊர் போய் தலைவனா கூட கிடைக்காது.
ம்
நல்ல குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்
இருபத்தஞ்சு லிட்டரு கரை வரும்ண்ணா.
ம்
ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டரு கரை வரும். நல்லா குறைச்சா முப்பது லிட்டர் சொன்னாங்க.
ம் ம்
இருபத்தஞ்சு லிட்டரு கறவை எடுத்தாங்க, மடி எடுத்தாங்க கன்று போடும்.
நல்ல லூஸு, பை லூஸு.
நல்ல லூசு, பதினஞ்சு நாள் ஆகும். நல்ல மடி வருஷம் பாருங்க, நல்ல மடி வருஷம், காம்பு வருஷம்.
ஆ
ஹெச்எஃப் கூட தோற்று போடணும். அது மாதிரி காம்பு வருஷம், மடி சைடு பிரம்மாண்டமான மாடு, பிரம்மாண்டமான உருவம், நல்ல உடல் அமைப்பு, நல்ல பிறவியிலே மொட்டை, பிரீடு மொட்டை, ஹெவி சைஸான மாடு.
ஆ ஆ ஆ ஆ
ஆறு புல்லுண்ணா.
நல்லா ரெட்டை முதுகு, மெழுகு தோல்.
ரெட்டை முதுகுண்ணா. ஆமாம், ரெட்டை முது மெழுகு தொழில்.
ஆ
நல்லா மா மாடி அமைப்பு பாருங்க, எந்த அகலம் இருக்குன்னு பாருங்க. பின்னாடி முதுகு எடுத்து வீடியோ எடுங்க, எந்த அகலம் இருக்குன்னு பாருங்க.
ஆ ஆ
நல்லா பேக் வெயிட் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஆ ஜெர்சியில் இந்த மாதிரி வருது ரேரு.
தண்ணி தீனி க ஜெர்சிலேருந்து நம்ம பண்ணைக்கு வரதே ரேருண்ணா.
ஆ
இதோ லட்சத்தில் ஒரு மாடு தானே இது மாதிரி மாடு.
ஆ நல்ல பேக் வெயிட்டு.
நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸ், நல்லா பேக் வெயிட்ண்ணா.
ம் ம் ம்
நல்லா மடி அமைப்பு பாருங்க எப்படி இருக்குன்னு. வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியும், நேரில் வந்து பாருங்க. குட்டியானதே தோற்று போடும். அந்த அந்த அளவுக்கு மாடு நல்லா வெயிட் வெயிட்டான மாடு, குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ம் ம்
நல்லா அடிக்க இருக்கும், நல்லா முகல் அமைப்புங்க, நல்ல முக அமைப்பு, நல்லா சாதுவை.
நல்லா சாது. ம்
எல்லா கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு. தீனி தீனி கறவை கறிமை இருக்கும், சுழி சுத்தமான மாடுண்ணா.
ஓகே
தேவை போகிறவங்க கால் பண்ணால் உடனே புக் பண்ணிக்கலாம். ஜெர்சியில் தேவை தேவை போகிறவங்க கால் பண்ணுங்கண்ணா.
ஓகே. ஒரு வாரத்தில் கண்டு போடல்.
ஒரு வாரத்தில் ஆகணும். சரியான மடி எடுத்து தான் கன்று போடும். ரெட்டை வரி மடி, நல்லா உடலெல்லாம் மடி, நான் நெஞ்சு வரைக்கும் மடி எடுத்து தான் கன்று போடும்.
நல்லா உடம்பெல்லாம் மடியாக இருக்குது, நெஞ்சு வரைக்கும் இருக்குது. ஆ
நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
தேவை போகிறவங்க கால் பண்ணால் உடனே புக் பண்ணலாம். இது மாதிரி ப பண்ணைக்கே வருது ரேர்ண்ணா.
ஓகே.
ஒவ்வொன்றா கூட கேளுங்க. அதனால் என்ன, நான் தான் நீங்கள் அன்னைக்கே வந்தப்போ கூட சொல்ல, மாடு தெளிவாக இருக்குன்னா பணம் பணம் போடுற அளவுக்கு பொருள் நல்லா இருக்குன்னு சொன்னா இல்லையா? எந்த அளவுக்கு நீங்கள் பணம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு பொருள் நல்லா ஹெவியாக இருக்கும். அது எதோ பால் விட்டு வளர்த்தனா அது ஒரு முதலாக்கிது. அது அப்புறம் அடுத்த வருஷம் பொங்கலுக்குள்ளே அது ஒரு லட்ச ரூபா மாடு ஆக்கிது இல்லை. ம்.
நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல பிளாக் மெஜாரிட்டியில் மோடி டைப்பான மாடுண்ணா.
ம்
பிறவியிலே மொட்டை ஜாதி மாடு, பிறவியிலே மொட்டை, குட்டை மூஞ்சி குழி நெத்திங்கிறது இதுதான்.
ம்
குட்டை மூஞ்சி குழி நெத்தி நல்லா பாருங்க.
ம்
ஜாதி பிரீடான மாடு. இது மாதிரி ஜாதி பிரீடு இது மாதிரி தான் முகல முகம் போயிடும்.
ம்
நல்லா கண்ணுக்கே பணம் கொடுக்கணும், ரெண்டு கண்ணுக்கே பணம் கொடுக்கணும்.
Full black.
Full black, நெத்தி சிட்டி அல்ல. இதெல்லாம் அந்த அழகு கண்ணுண்ணா.
ம்
அது நெத்தி சிட்டி அல்ல பாருங்க.
ம்
நல்லா லட்சணமான முக லட்சணமான மாடு, ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு.
ம்
ஜெர்சியில் ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா மோட்டி டைப்பில் ஹெவி சைஸான மாடு.
ம் ம்
ரெண்டா இருபத்தஞ்சு லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம் ம்
இன்னும் பதினஞ்சு நாள் அவங்க கன்று போட. நல்லா பிரம்மாண்டமான மடி செட்டு, பிரம்மாண்டமான மாடு.
ம்
எஸ்என்எஃப்லாம் பக்காவாக இருக்கனால எறும்பு மாதிரி நல்லா மடி செட்டு இன்னும் ஃபுல்லாக வரும்.
ம்
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கன்று போடும்.
ம்
இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும்ண்ணா.
ஓகேண்ணா.
தேவைப்படுறவங்க ஜெட் ஜெட் பிளாக்ல மோட்டி டைப்பில் தேவைப்படுறவங்க கால் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபார்ம் டைப்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணலாம்.
ஓகே.
நம்ம மாட்டை எஸ்என்எஃப் மாடு பக்காவாக இருக்கும்.
ம் நல்ல எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கெலாம் நல்லா நல்லாயிருக்கும்.
பிரம்மாண்டமான மடிச்சிட்டு பிரம்மாண்டமான மாடா பெஸ்ட்டாக இருக்குண்ணா.
கறவைக்கும் எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கும் பெஸ்ட்டாக இருக்கும்.
மாடெல்லாம் பார்த்ததுமே எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிச்சு.
ஆ
பிடிச்சதுனால நான் வீடியோ பார்த்துட்டே இருப்பேன்.
ஆ
பார்த்துட்டே இருந்ததுனால சரி உடனே பார்த்துட்டு போய் பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லி உடனே கிளம்பி வந்துட்டோம்.
ம் ம்
கிளம்பி வந்துட்டதும் பார்த்தது மனசு பிடிச்சிச்சு. உடனே பேசி விலையை பேசி வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்.
ரெண்டுமே வாங்கிட்டீங்க. சரிங்க. இப்போ வீடியோவில் பார்க்கும்போது சில பேருக்கு வீடியோவில் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், நேரில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு வந்து வீடியோவில் பார்த்த அளவுக்கு நேரில் இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கும்.
ம் இல்லை, அப்படிலாம் இல்லை, ஒன்று நல்லா இருக்குது.
ஆ
அப்படி வீடியோவில் ஒரு மாதிரி இங்கே ஒரு மாதிரி எல்லாம் இல்லை.
ம்
நாங்கள் வீடியோவில் பார்த்ததை விடவே இங்கே நல்லா இதாக இருந்துச்சு.
ம்
வீடியோவில் கூட ஒன்று ரெண்டு தான் தெரியுற மாதிரி இருந்தது. இங்கே வந்தது எல்லாம் இத்தனை மாடு இருக்கிறதுனால நம்மளுக்கு பார்த்தது ரொம்ப மனசுக்கு பிடிச்சிச்சு.
ம் ஆனால் அடுத்தது ஒரு மோட்டியில் இருக்குது.
பிடிச்சதும் வாங்கிட்டோம்.
ஆமாண்ணா.
செம்புத்து வெள்ளை எல்லாம் மிக்சிங்கில் இருக்குது.
ஆமாம், அடுத்தா பார்க்கணும் பார்த்தா ஜெர்சியில் ட்ரிபிள் கலர்ண்ணா. செவலை செம்புத்து வெள்ளை ரேர் கலர் மோட்டி டைப்பான மாடு.
ம் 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 ம்
இதுவும் பெரிய பெரிய மொட்டை, நல்லா ஜாதி மாடு, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுனா.
ம்
ரெண்டாம் கரை இருபத்தஞ்சு லிட்டரு கரை வரும்னு பதினஞ்சு நாள் ஆகும்ண்ணா.
ம்
ஃபார்ம் டைப் கரை இருந்தாலும் ஈஸியாக சூஸ் பண்ணலாம். எல்லாமே ஹெவி சைஸான மாடு, நல்லா குவாலிட்டியான மாடுலாம் இருக்குது.
நல்லா கறவை அடிக்கும். ம்
நல்லா கறவை நல்லா ரோஸ் காம்பில் பாருங்க, நல்லா மடி எடுத்து கண்டு போட்டு ரெட்டை வரி மடியில் நல்லா பிரீடு மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, ரெட்டை முதுகு முதுகு பாருங்க அந்த கலர் இருக்குன்னு பேக் வெயிட்டு பாருங்க.
ம் ம் ம்
நல்லா அந்த அளவுக்கு பேக் வெயிட் இருந்தால் தான் அந்த அளவுக்கு கரை வரும்.
ம்
நல்லா ஜாதி மாடு, நல்லா கறக்கும். கிராஸ் பிரீடில் ஹெவி சைஸான மாடு.
ம்
அந்த க அந்த கலருக்கே கறக்குன்னா அந்த கலருக்கே லைக் பண்ணுவாங்க. மாட்டை கொடுத்தா போதும்னு ஆசைப்படுவாங்க.
ம்
நல்லா உடல் அமைப்பு நல்லா குணத்தில் பாருங்க, அருமையான குணம் நாங்கள் பாருங்க, பச்சை புள்ள மாதிரி நல்லா கொஞ்சம் ரோஸ் காம்பு வந்திருக்காங்க.
ம் ம் ம்
ஹெவி சைஸான மாடு. தேவை போகிறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்
ட்ரிபிள் கலரில் மோடி டைப்பில் வேணுங்கன்னா லைக் பண்ணுங்க, தாராளமாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்
ஜெர்சியில் ட்ரிபிள் கலரில் லைக் பண்ணுறாங்க, தாராளமாக கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்
ஃபார்ம் டைப்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா. இப்போ இப்போ இது பார்த்த எல்லா மாடுமே அதிக கறவை தான்.
ஆமாண்ணா. அதே அப்போ எந்த எந்த மாடு வாங்கலாமோ அந்த மாடு வாங்கலாம், ஆசை தான் பண்ணும்.
ம்
ஆனால் ரெட்டை வரி மடி எடுத்தால் கண்டு போடும். ரெட்டை முதுகு மாடு, நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
ஜெர்சியில் ட்ரிபிள் கலரில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா ஃபயர் குவாலிட்டியான மாடுனா.
ஆ
ஹெவி சைஸான மாடுனா நல்லா கிராஸ் பீடான மாடு.
ம்
வண்டி ஏறுது மாதிரி தான் நம்ம மாடு.
ஆ
வண்டி ஏறுது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் மாடு பார்க்க.
கொம்பு பார்த்தாலே பயமாக இருக்குண்ணே.
கொம்பு சின்ன பிள்ளைங்க கூட பிடிச்சிக்கலாம்ண்ணா.
ஆ
அஞ்சு வயசு பிள்ளைங்க கூட பிடிச்சிக்கலாம். குணத்தில் அருமையான குணமான பச்சை பிள்ளை மாதிரி இங்கே பாருங்க.
ம்
இந்தாண்ட போதும் இந்தாண்ட குணமானத்தில் அருமையாக இருக்கும்.
ம்
இப்போ கைக்கீரைலாம் போட்டால் மிஷின் கிராம் போட்டுக்கலாம்.
ம் நல்லா கருங்காம்பு.
இருபத்தஞ்சி ஆமாம் இருபத்தஞ்சி லிட்டரு கரை வரும். நாங்கள் பாருங்க, இன்னும் இருபது நாள் அவங்க கன்று போட.
ம்
சரியான மண்டி எடுத்தால் கன்று போட. நான் அரை மடி தான் வந்திருக்கு, முழு மடி வரல.
ம் ம்
இந்த மடி எடுத்தால் கன்று போடும். மாடு பாருங்க, வண்டி எருது என்ன சைஸில் இருக்கும் அதே சைஸில் தான் இருக்கும்.
ம்
ஆனால் வெயிட் பாருங்க, நல்லா பாடி வெயிட் பாருங்க. நெட்டு நிலத்தில் மாடு ஹெவி சைஸான மாடு.
முதுவும் அகலமாக இருக்கும், ஹைட்டு வெயிட்டு நீட்டாக எல்லாமே நல்லா இருக்கு.
முது ஹைட்டு ஹைட்டு ஹைட் ஹைட்டான மாடுண்ணா. பார்த்தா மாடு ஹைட் ஹைட்டான மாடு, ஃபயர் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம் ம்
தேவை போகிறாங்க உடனே இது மாதிரி மாடு கால் பண்ணிங்க, புக் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்
ஜெர்சியில் ஹெவி சைஸில் டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர் கெப்பாசிட்டியில் வேணா லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்.
ம்
இல்லை கருங்காமல் அமைச்சிருக்காங்கன்னா மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம் ம்
ஆறு புல்லு ரெண்டா நீத்துனா. செவலை செம்புத்து வெள்ளனா. ஆ செவலை செம்புத்துனா.
ம் நல்லா
நான் நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா முக அமைப்பு நல்லா பாருங்க. ஒரு குட்டியான சைஸில் இருக்குண்ணா இந்த மாடு, யானையாட்ட மாடு.
ம் ம்
தேவை போகிறாங்க கால் பண்ணால் உடனே புக் பண்ணிக்கலாம்ண்ணா.
நல்லா பால் திக்னஸ் நல்லாயிருக்கும்.
எறும்பால் மாதிரி இருக்குண்ணா.
ஆ
குவாலிட்டியில் பக்காவாக இருக்கும்.
தோல் காட்டுங்க, நல்லா ஷைனிங்காக இருக்க மாதிரி இருக்குது.
நல்லா ஷைனிங்கான உடம்பு, நல்லா முழு முழுமாக நல்லா ஷைனிங்கான உடம்பு.
ம்
நல்லா பாருங்க, நல்லா மெழுகு தோல், அவர் நல்லா மல் மெழுகு தோல், நல்லா குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடுண்ணா.
ம் ம்
ஜெர்சியில் லைக் பண்ணணும், தரமாக லைக் பண்ணலாம். கே டேப் கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்லாம்.
ஜெர்சி கிராஸு.
ஹெவி சைஸான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, ஆறு புல்லு, ரெட்டை முதுகு மாடு, ரெட்டை மடி தான் கண்டு போடுங்க.
ம்
பாரு, இருபத்தி மூணு லிட்டரு கரை வரும்.
ம் ம்
ஏனோ தான மாடு கிடையாது. இருபத்தி மூணு லிட்டரு கரை வரும். நல்லா மழை சுரக்கம் பாருங்க, என்ன சுரக்கத்தில் இருக்குதுன்னு.
ம்
ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடு, குணத்தில் தங்கம், பச்சை புள்ள மாதிரி.
ம்
மிஷின் கராமலாம் கை கரை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
ரெண்டாம் நீத்து மாடு, ஆறு புல்லு, ரெண்டாம் நீத்து மாடு, கிராஸ் பீடான மாடுனா.
ம்
ரெட்டின் ஜெர்சியில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்.
ம் நல்ல கலர் பேட்ச்சு.
இப்போ எஸ்என்எஃப் கலர் பச்சஸான மாடுனா எஸ்என்எஃப் ஃபேட் அருமையாக இருக்குது, எறும்பு பால் மாதிரி.
ம் ம்
சுழி சுத்தமான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, நல்லா முக அமைப்பு, நல்லா குணத்தில் தங்கம், பச்சை புள்ள மாதிரி.
ம் ம்
இருபத்தி மூணு லிட்டர் கரை வரும்.
ம்
தேவை போகிறவங்க உடனே கால் பண்ணுங்க, புக் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் ஜெர்சியில் லைக் பண்ணலாம், லைக் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
ஹெச்எஃப்ல லைக் பண்ணலாம், லைக் பண்ணலாம்ண்ணா. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பண்ணக்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணலாம்ண்ணா.
பண்ணக்காரங்க எடுத்துக்கலாம்ல?
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபார்ம் டைப்காரங்களுக்கு நல்லா பொருத்தமான மாடுங்களாக இருக்குண்ணா.
ம் ம் ம்
தேவைப்படணும் உடனே உடனடியாக கால் பண்ணுங்க, உடனே புக் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. ரெண்டாவது ஈத்தில்?
ஹெவி சைஸானம்மா. ஆ ரெண்டாம் நீத்தான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
தோட்டத்து மேட்சிலும் நடந்த மாடுண்ணா.
ம்
ஆனால் நரம்பு தர பாருங்க, பிஎஸ் பைப் மாதிரி தான்.
ம்
ஏன்னா பூரா மடி வந்து வெளியே கட்ட முடியாது, அந்தளவுக்கு மடி எடுத்து தான் கண்டு போடும்.
ம் ம்
ஹெவி சைஸான மாடு, உடனடியாக கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
சொல்கிறது தான் எல்லாமே கேரண்டி நல்லா இதாக கொடுத்தாங்க.
ம் ம்
உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப பத்து வருஷத்துக்கு வச்சுருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி.
ம்
சரி, எதுனாலும் நம்ம நீ ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், எதுனா பேசிக்கலாம் இல்லைங்களா?
ம் சரி சரிங்க.
அதுக்கு இருந்தால் மனசு.
நீங்கள் நீங்கள் இன்றைக்கி வரணும் போது எத்தனை நாளுக்கு முன்னாடி கால் பண்ணி சொன்னீங்க இன்றைக்கி வரேன்னு சொல்லிட்டு?
ம். நான் நேற்று தான் ஃபோன் பண்ணினேன்.
ஆ
நேற்று தான் நேற்று காலையில் ஃபோன் நம்பர் எழுதி வச்சுட்டேன், பேச முடியல.
ஆ
இன்றைக்கி காலையில் கூப்பிட்டு தம்பி மா எப்படி போ இது மாடு இருக்குதா என்னன்னு கேட்டேன்.
ம் ம் ம்
இருக்குது வாங்கன்னாங்க. இன்னைக்கு காலையில் கேட்டு காலையிலேயே உடனே புறப்பட்டு வந்துட்டோம்.
சரிம்மா. இப்போ நீங்கள் வந்து எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிருக்குங்களா மாடு ஃபைனல் பண்ணுறதுக்கு?
ஆ ஃபைனல் பண்ணுறதுக்கு
எத்தனை மாட்டில் இந்த ரெண்டு மாடு செலக்ட் பண்ணீங்க?
நாங்கள் அதான் இத்தனை இருக்கிறதுலே இப்போ முப்பது மாடு இருக்குது.
ஆ
இத்தனை மாட்டுலேயுமே பார்த்தா மூணு ரெண்டு மாடு ஒரு எருமை பார்த்தோம்.
ம்
சரி இருந்தாலும் ரெண்டு போதும் அப்படின்ட்டு ரெண்டு மட்டும் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், இதுக்கு முன்னாடி இன்னொன்று செலக்ட் பண்ணியிருந்தீங்க.
ம்.
மூணு மாடாக பிளான் பண்ணியிருந்தீங்களா?
மூணு மாடாக பிளான் பண்ணியிருந்தோம்.
ஏன் ரெண்டோட நிறுத்திட்டீங்க?
இல்லை ரெண்டோட சரி அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கலாம், இன்னும் ரெண்டு ஆ திரும்ப வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான் அது பண்ணினாங்க.
திருப்பி வர மாதிரி இருக்கு. ம் ம்
நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஹெவி சைஸான மாடுனா, மோட்டி டைப்பான மாடு, ஆறு புல்லு ரெண்டா நீத்து, ஒரு இருபத்தஞ்சி லிட்டரு கறவை சாலிடாக கறக்கணும்.
ம் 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 ம்
ரெட்டை ஒரு மடி எடுத்து தான் கண்டு போடணும், பத்து நாள் கண்டு போட.
ம் ம் ம்
கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க. மிஷின் கரையான மட்டும் கை கை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஹெவி சைஸான மாதிரி, ரெட்டை முதுகுமா, நல்லா கலர் பேச்சஸான மாடுனா. பிளாக் மெஜாரிட்டி அதிகம், ஒயிட் மெஜாரிட்டி கம்மி.
ம்
அதில் கலர் பேச்சஸான மாடு, மோடி டைப்பான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ம்
ஹெச்எஃப்ல மோடி டைப்பில் லைக் பண்ணலாம், தராமல் லைக் பண்ணலாம். இருபத்தஞ்சி லிட்டரு கறவை ஒரு இருபத்தி மூணு லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு ஆறு புல்லு, ரெண்டாம் நீத்துனா.
ம் ம்
தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
ம் ஓட்டண்ணா.
வீடியோவில் பார்க்கும்போது கம்மியாக தான் தெரியுது.
வீடியோவில் பார்க்க சின்னதாக தானே தெரியும், நேரில் பார்த்தா தானே தெரியும் மாட்டோட இதே ஹைட்டு வெயிட்டு எப்படி இருக்கும், நேரில் பார்த்தா தான் தெரியும்.
ம் ம் ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு, ரெண்டாம் நீத்து மாடுனா.
ஓகேண்ணா.
ஜெர்சியில் லைக் பண்ணுறோம், அந்த ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறோம், தரமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா. ஜெர்சியில் ரேர் கலர்ண்ணா, ப்ரீடு ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து நல்லா கிளி கொம்பில் போகிற நல்லா கிளி கொம்பான மாடு.
ம் ம்.
முகம் அமைப்பு பாருங்க, முகம் லட்சணத்துக்கே போடுவாங்க. லட்சுமி கடாசமான முக லட்சணம். நல்லா நெத்தி சிட்டி வரல, செவல வெள்ளையில பிஸ்கே கலரான மாடுண்ணா, கலர் பேச்சஸான மாடு.
ம். ம். ம்.
ரேர் கலர் ரெண்டாம் நீத்து ஹெவி சைஸான மாடு.
ம்.
இருபத்தி ரெண்டு லிட்டரு கரை வரும்.
ம்.
இன்னும் பதினஞ்சு நாள் அவன் கன்று போட.
ம்.
இன்னும் நல்லா மடி எடுத்து தான் கன்று போடும். பாருங்க, சக்கத்தையே மடி எடுத்து தான் கன்று போடும்.
ம். நல்லா சை
நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான ரெட்டை முதுகு போனா.
ம்.
ஜெர்சியில் லைக் பண்ணால் தரமாக லைக் பண்ணலாம்.
ம்.
ரெண்டாம் நீத்து மாடு.
ஓகேண்ணா.
பிஸ்கே கலர் லைக் பண்ணால் தரமாக லைக் பண்ணலாம். முக லட்சத்துக்கே பணம் கொடுக்குற நல்லா கிளி கொம்பு மா, நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகே. ம். ம். ஓகேண்ணா. எவ்வளோ கறவைண்ணா?
இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
இருபத்தி ரெண்டு.
ஆமாண்ணா.
இன்னொரு பதினஞ்சு நாள் வச்சா?
இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும். சரியான மடி எடுத்து தான் கன்று போடும்.
ம். ம்.
சக்கத்தையே மடி எடுத்து தான் கன்று போடும். நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
தேவைப்படுறவங்க கால் பண்ணால் உடனே புக் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா.
ஆ ஓட்டண்ணா. நான் அடுத்தா போகக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் செவல செம்புத்துனா இல்லை கிளி கொம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம்.
ஆறு புல்லு ரெண்டா நீத்து சுழி சுத்தமான மாடு.
ம். ம்.
நேரம் பத்து பத்து கரை வரும். ரெண்டா இருபது லிட்டரு கரை வரும்.
ம்.
ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான மடி செட்டு போடும். பிரம்மாண்டமான மடி செட்டு.
ம். ம்.
நல்லா அடைச்ச மடி, ரெட்டை வரி மடி எடுத்து தான் கன்று போடும்.
ம்.
நல்லா குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடு. நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
காம்பு மிஷினுக்கு மிஷின் என்ன பண்ணால் கை கண்ணு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
நல்லா அடிக்க ஒரு காம்பு. நல்லா சுழி சுத்தமான மாடு, ரெண்டா நீத்து மாடுண்ணா. தேவைப்படுறவங்க கால் பண்ணால் உடனே புக் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
அது நேரம் இருபத்தி ரெண்டு லிட்டர் சொன்னாங்கன்னா இருபது லிட்டர் கேரண்டி கொடுத்தோம்னா கறவைக்கு ஏமாத்தோம். நம்ம பிரீடு நல்லா கறக்கும்.
ம். ம்.
ரெட்டை முதுகுமா நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகேண்ணா. எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு சொல்லவே தேவைண்ணா.
எஸ்என்எஃப் பக்காவாக இருக்கும்ண்ணா. ரெட்டை வரி மடி எடுத்து தான் கண்டு போடும். நல்லா மா- பிரம்மாண்டமான மடி செட்டு மா, நல்லா டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
ம். ம். ஓகேண்ணா.
தேவைப்படுறவங்க கால் பண்ணி உடனே எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.